விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். அச்சுறுத்தாதே, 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 அச்சுறுத்தாதே.
வழிவிடு, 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 வழிவிடு.
தலையை கொஞ்சம் நிமித்தி.
மக்களின் உரிமை சார்ந்த பிரச்சனைகளை வெளிப்படுத்தும் இந்த நாளில் மக்கள் தமது உரிமை சார்ந்த இணைப்பாளர் திரு ஏ எல் இசைதீன் ஐயா அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதனை அடுத்து யுனோப்ஸ் உத்தியோகத்தர் வேந்தன் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். அடுத்ததாக கிழக்கு மாகாண பிரதேச சிவில் வலையமைப்புகளின் தலைவர் திரு ரெஜினோல் சுதர்ஷன் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். முகுந்தன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
தொடர்ந்து சுடரனை ஏற்றி வைப்பதற்காக A H R C இணைப்பாளர் திரு கண்டுமணி லவகுசராசா அவர்களை அழைக்கிறோம். அதனை அடுத்து A H R C பிரதி இணைப்பாளர் திரு அழகுராசா மதன் அவர்களை அழைக்கிறோம். அடுத்ததாக இங்கு வருகை தந்திருக்கின்ற மக்கள் சார்பாக யாரேனும் இருவர், ஆண்கள் சார்பாக ஒருவரும் பெண்கள் சார்பாக ஒருவரும் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து இங்கு வருகை தந்திருக்கின்ற ஊடகவியலாளர்கள் சார்பாக எவரேனும் வருமாறும் கேட்டுக்கொள்கிறோம். அதுபோலவே இங்கு வருகை தந்திருக்கின்ற செயற்பாட்டாளர்களில் சகோதர மொழி பேசும் மக்கள் யாரேனும் வருமாறும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். சுடரை ஏற்றி வைத்த அனைவருக்கும் நன்றி.
மனித உரிமைகள் தினமாகிய இன்று உங்கள் முன் எனது உரையாற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். சர்வதேச மனித உரிமை தினத்தில் கிழக்கு மாகாணத்தின் திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த மூவின மக்களும் இன்றைய இந்த நாளில் நாங்கள் ஒன்று கூடியிருக்கிறோம். இதில் பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்களைச் சேர்ந்தவர்களும், வலிமை வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளும், படுகொலை செய்யப்பட்டவர்களின் உறவுகள், விவசாயிகள், மீனவர்கள், பெண்கள், சிவில் செயற்பாட்டாளர்கள் அடங்கலாக பாதிக்கப்பட்ட பல தரப்பினரும் நாங்கள் இங்கு ஒன்று கூடியிருக்கிறோம். இன்றைய இந்த நிகழ்வில் நாங்கள் முன்னராகவே குறிப்பிட்டது போல பல கோரிக்கைகளை முன்வைத்து இந்த அடக்குமுறைக்குள் வாழ்ந்து வருகின்றன என்பதனை கடந்த கால நிகழ்வுகள் உங்களுக்கு சொல்லும். ஆம், அன்று ஒரு நாள் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை கலவரத்தின் அந்த பின்னரான காலப்பகுதியில் அன்றைய ஜனாதிபதியாக இருந்த ஜே ஆர் ஜெயவர்தனவிடம் ஒரு ஊடகம் ஊடக சந்திப்பு இடம்பெற்றது. அந்த அந்த நேரத்தில் அவர் ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றார். அந்த பேட்டி அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினோராம் தேதி அதை வழங்குகின்றார். அதாவது அதில் ஒரு விடயத்தை அவர் குறிப்பிடுகிறார். Putting more pressure on the north, uh, people from the south are happy. அதாவது வந்துட்டு வடக்கு மக்களை நாங்கள் நெருக்கடிகளை உண்டாக்குறது வந்து தெற்கு பகுதி மக்களுக்கு அது சந்தோஷத்தை உண்டு பண்ணுது. இதை ஏன் நான் சொல்றேன் என்றால், அங்கே வந்து இந்த நாட்டினுடைய தலைவிதியை வந்து யார் தீர்மானிக்கிறார்கள், யார் வழி நடத்துகிறார்கள் என்பதில் இவ்வளவு பெரிய இடைவெளி. இன்றைக்கு இதனுடைய தொடர்ச்சி தான் இத்தனை மனித உரிமை மீறல்கள், இத்தனை அடக்குமுறைகள், இத்தனை கொலைகள், இத்தனை சம்பவங்கள் எல்லாம் இந்த நாட்டில் இடம்பெற்றிருக்கு. இவ்வாறான சமூகத்தில் தான் நாங்கள் இந்த நாட்டில் தற்போதும் வாழ்ந்து கொண்டு அகதிகளாக்க, சொந்த இடங்களிலேயே நாங்கள் அகதிகளாக்கப்பட்டு, சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டு, சில மக்கள் உயிரோடு எரிக்கப்பட்டு மனித உரிமைகள் சம்பவங்கள் இந்த நாட்டில் அரங்கேற்றி இருக்கிறது. இன்று வரை தொடர்பு தொடர்பு தொடர்கின்றது என தள்ளப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் மேற்கொள்ளப்பட்ட இந்திய இலங்கை உடன்படிக்கையானது பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் இன்று வரை அது கேள்விக்குறியாகவே உள்ளது. இதை நடுவீதியில் தீயிட்டு கொளுத்திய சம்பவமும் அண்மை காலங்களில் இடம்பெற்றதை நீங்கள் அனைவரும் உங்கள் கண்கூடாக பார்த்திருக்கக்கூடும். நீதிக்காக குரல் கொடுத்த தமிழ், சிங்கள, முஸ்லிம் இனத்தவர்கள் காணாமலாக்கப்பட்டு இன்று வரை என்ன ஆனார்கள் என்று பதில் கொடுக்க முடியாத முடியாத நிலையில் இந்த அரசாங்கம் தள்ளாடி கொண்டிருக்கின்றது. ஆனால் இவற்றையெல்லாம் தாண்டி எமது நாட்டு மக்கள் இந்த இனவாத அரசியல் வேண்டாம் என்ற எண்ணத்தோடு தற்போது புதிய அரசினை நிறுவியிருக்கிறது. இதை நாங்கள் கடந்த இந்த தேர்தலில் கண்கூடாக பார்த்துவிட்டோம். தற்போது தற்போது இருக்கும் ஜனாதிபதி மற்றும் இந்த அரசிடம் மக்களுக்கு நம்பிக்கை ஓரளவுக்கு பிறந்திருக்கிறது என்றால் அதில் மாற்ற கருத்து இல்லை. கடந்த காலங்களில் நிகழ்ந்த மனித உரிமை மீறல்களுக்கான பதிலை இந்த அரசு ஓரளவுக்கு சரி எங்களுடைய மக்களுக்கு வழங்கும் என்ற நம்பிக்கையில் நாங்கள் இன்று இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். தமிழர் தாய பகுதிகளை தனது அரசியல் தேவைக்காக
நிகழ்வினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற நமது மதிப்பிற்குரிய கிழக்கு மாகாண ஆளுநருடைய பிரத்யேக செயலாளர் திரு ராஜசேகர் ஐயா அவர்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கிறோம். அதுபோலவே இன்றைய நிகழ்வில் நம்ம இணைந்து கொண்டிருக்கின்ற சட்டத்தரணி மோகன் ஐயா அவர்களையும் இந்த தருணத்தில் இங்கு அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றோம். ஆம், அதனைத் தொடர்ந்து நாம் இன்றைய நாளில் முக்கியமாக வெளிக்கொண்டு வருகின்ற ஒரு முக்கியமான ஒரு விடயம் என்று சொல்லும் வகையில் நமது உரிமை மீறல்களுக்கான குரல்கள் இந்த தருணத்தில் வெளிக்கொண்டு வருவதற்கான ஒரு நேரமாக இந்த நாள் அமைய போகிறது. அந்த வகையில் திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, கிழக்கு மாகாணம் மற்றும் வடக்கு மாகாணம் அனைவருமே, அனைத்து மக்களுமே எதிர்நோக்குகின்ற ஒரு பாரிய பிரச்சனை காணி அபகரிப்பு, காணி உரிமை மீறல். பல வருட காலமாக தமது உரிமை மீறல்களுக்காக குரல் கொடுத்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் இந்த தருணத்தில் காணி உரிமை மீறல்கள் சம்பந்தமான சார்பாக இந்த இடத்தில் கருத்துக்களை முன்வைப்பதற்காக திரு சைபுதீன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அதாவது சக்தி மிக்கதாக அடிமட்டத்திலிருந்து செயற்பட்டு வருகின்ற மாகாண ரீதியாக வருகை தந்திருக்கின்ற மனித உரிமை மீறல் செயற்பாட்டாளராகிய என் தோழர் பெருமக்களே, அதே போன்று இந்த இந்த மனித உரிமை தினத்தினுடைய இந்த நிகழ்வுக்காக வருகை தந்திருக்கின்ற கிழக்கு மாகாணத்தினுடைய கௌரவ ஆளுநருடைய பிரத்யேக செயலாளர் திரு ராஜசேகர் ஐயா அவர்களே, அதே போன்று பட்டினமும் சூழலும் பிரதேச சபையினுடைய பிரதேச செயலகத்தினுடைய செயலாளர் மணிகண்டன் அவர்களே, அதே போன்று கிழக்கு மாகாண திருகோணம் இந்த இன்றைய நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற அத்தனை பேரையும் விழித்தவனாக அஸ்ஸலாமு அலைக்கும், ஆய்பவன் வணக்கம். உண்மையில் எங்களுடைய இலங்கை திருநாட்டிலே கடந்த நீண்ட காலமாக முப்பது வருடங்களுக்கு மேலாக நீண்ட கால யுத்தம் வடகிழக்கிலே இடம்பெற்று வந்தது. யாராலும் மறுக்கவோ மறைக்கவோ முடியாத திட்டத்தெளிவான உண்மையாகும். அந்த வகையில் எங்களுடைய கிழ வடகிழக்கு மாகாணங்களிலே தமிழ், முஸ்லீம், சிங்களவர்கள் என பாதிக்கப்பட்டிருந்தாலும் உண்மையில் தமிழ் பேசும் மக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டது சர்வதேசம் அறிந்த ஒரு உண்மை. அந்த வகையில் எங்களுடைய வடகிழக்கு நீண்டகால யுத்தத்தின் காரணமாக எங்களுடைய பிரதேசங்களில் இருந்த பாரம்பரியமான பூர்வீகமான குடிமக்கள் உள்நாட்டு அகதிகளாகவும் வெளிநாட்டு அகதிகளாகவும் புலம்பெயர்ந்து மீள குடியமர்ந்தும் குடியமராமலும் குடியமராமலும் வாழ்ந்து வருவது யாவரும் அறிந்த திட்டத்தெளிவான உண்மையாகும். உண்மையில் இந்த மக்கள் அகதிகளாக சென்ற பொழுது எங்களுடைய கிழக்கு மாகாணத்திலே இருந்த பொதுமக்களுடைய காணிகள், தமிழ், சிங்கள சிங்களம், முஸ்லீம் போன்றோரின் காணிகள் கடந்த காலம், அதாவது கடந்த கால ஆட்சியாளர்களால், அதாவது அவருடைய நிகழ்ச்சி நிரலுக்கு அமைய எங்களுடைய காணிகள் தொடர்ந்தும் அபகரிப்பட்டு அகபரி அபகரிக்கப்பட்டு வருவதும் நாடறிந்த உலகமறிந்த உண்மை. எனவே இந்த அகதிகள் உள்நாட்டு அகதிகளாகவும் வெளிநாட்டு அகதிகளாகவும் சென்றிருந்த நிலை.
அது கூட தன் செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படியான அடிப்படை தேவைகள். இந்த எங்களை பொறுத்தவரை நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி இந்த காலத்திலிருந்து திருப்பி முதலிருந்து தொடங்குறேன்னு சொல்லுவோம். எங்கேயோ நின்ற சமூகம் திருப்பி இப்போ அடிப்படை உரிமை இருந்து போகுது. எது தங்கண்ட உணவு, உடை, உறையுள் அதுக்கான போராட்டமாக வந்திருக்கு. அதாவது ஒரு நாற்பது அல்லது நாற்பது வருட
அலைக்கும் ஆய்போவான். நேரம் போதாத ஒரு நிலையில் நான் சில விடயங்களை சுருக்கமாக குறிப்பிடலாம் என்று நினைக்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்த மனித உரிமை தினம் என்பது இலங்கையில் மாத்திரமல்ல, இந்த உலகளாவிய ரீதியிலேயே நேற்றைய தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த டிசம்பர் பத்தாம் தேதி என்பது உலகிலே இருக்கக்கூடிய மக்கள் தாங்கள் எதிர்கொள்ளுகின்ற மனித உரிமை தொடர்பான பிரச்சனைகளை வெளிக்கொணர்கின்ற அல்லது தீர்வுக்காக முயற்சிக்கின்ற அல்லது தேசிய சர்வதேசத்தில் அந்த விடயத்தை வெளிப்படுத்துகின்ற ஒரு நாளாகத்தான் இருக்கிறது. ഇതിൻ്റെ வரலாறு உங்கள் அனைவருக்கும் தெரியும். கடந்த எங்களோட மகா யுத்தங்கள், முதலாவது உலக மகா யுத்தம், இரண்டாவது உலக மகா யுத்தம் இடம்பெற்ற ஒரு சூழ்நிலையில் பலர் சிறுவர்கள், பெண்கள், முதியவர்கள் என்று பலர் பாதிப்புக்குள்ளாக்கப்பட்டார்கள். அந்த நிலையிலே தான் இந்த மனித உரிமை பிரகடனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு அமலுக்கு வந்திருந்தது. இதை ஐக்கிய நாடுகள் சபை இதுக்கான ஏற்பாடுகளை செய்து இன்றைக்கு கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூற்றி மூன்று நாட்களுக்கு மேல் இந்த விடயத்தை ஏற்றுக்கொண்டு தங்களோட அரசியல் அமைப்புக்குள் இந்த விடயங்களை சேர்த்துக்கொண்டு சில அநேகமான நாடுகள் சென்று கொண்டிருக்கிறது. ஜனநாயக நீரோட்டத்தில் அரசியலில் இருக்கிறார்கள். ஆகவே வேதனை வலி என்பது இவர்களும் அனுபவித்தவர்கள், மாற்று கருத்தில்லை. அங்கே ஜேபியை சார்ந்த அதிகமானவர் கொல்லப்பட்டார்கள், அதிகமானவர் அழிந்து காணாமலாக்கப்பட்டார்கள், பாலியல் துஷ்பிரயோகங்கள்லாம் நடந்தது. ஆகவே அந்த வலி வேதனை இப்ப இருக்கின்ற இந்த அரசாங்கத்துக்கு தெரியும் என்ற அடிப்படையில் நாங்கள் இன்றைய நாளை நான் முக்கியமாக நாங்கள் கருதுகின்றோம். இந்த அரசாங்கம் புதியதாக வந்த ஒரு சூழ்நிலையில் கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒன்பது வகையில் பாதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த குழுமங்கள் தங்களோட பிரச்சனைகளை தோழர் அனுர திசாநாயக்க அமெரிக்க ஜனாதிபதி அவர்களுக்கு கையளிக்க இருக்கிறார்கள். நான் நினைக்கின்றேன் இந்த அரசு தான் பட்ட துன்பங்கள், தந்த குழுப்பட்ட விடயங்களை இந்த ஜனாதிபதி உணர்ந்தவர், அனுபவித்தவர், கஷ்டப்பட்டவர் என்ற அடிப்படை உங்களை கஷ்டத்திலேயும் அவர் காரசாரமான ஒரு பொறுப்பு கூறலுடன் அரசியல் தீர்வு வரைக்கும் முயற்சிப்பார் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அந்த அடிப்படையில் நாங்கள் சிஸ்டம் சேஞ்சை நாங்கள் உண்மையில எதிர்பார்க்கிறோம். அது
கவனத்திற்கு மக்களின் உரிமையை கேள்விக்குறியாக்கும் நடவடிக்கைகளை உடன் நிறுத்துவதன் மூலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதி மற்றும் உரிமையை உறுதிப்படுத்துங்கள். சர்வதேச மனித உரிமை தினத்தை முன்னிட்டு திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களைச் சேர்ந்த தமிழ், சிங்கள, முஸ்லிம் ஆகிய மூவின மக்கள், பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், படுகொலை செய்யப்பட்டவர்களின் உறவினர்கள், விவசாயிகள், மீனவர்கள், பெண்கள், சிவில் செயற்பாட்டாளர்கள் அடங்கலாக பல்வேறு வகையில் பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்டு வருகின்ற நாங்கள் பதினொன்று மார்கழி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய இன்றைய தினம் திருகோணமலை குளக்கோட்டன் மண்டபத்தில் ஒன்று கூடி எமது ஏகோபித்த கோரிக்கைகளை தங்களுக்கு சமர்ப்பிக்கின்றோம். குறிப்பாக தமிழ் பேசும் மக்கள் இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வரலாற்றுக்கு முந்தைய காலம் தொட்டு பாரம்பரியமாக தமக்கேயான தனித்துவமான அடையாளத்துடன் வாழ்ந்து வருகின்றனர். இப்பிராந்தியத்தில் எண்ணிக்கை பெரும்பான்மையினரான தமிழ் மக்களுடன் எண்ணிக்கை சிறுபான்மையினரான தமிழ் பேசும் முஸ்லிம் மக்களும் வாழ்ந்து வருகின்றனர். ஆட்சிக்கு வந்த சிங்கள பெரும்பான்மை அரசுகள் தமிழ் மக்களின் மீது திட்டமிட்ட முறையில் மேற்கொண்டு வந்த இனவாத அடிப்படையிலான அரசியல், மொழி, பொருளாதார, சமூக ரீதியான அடக்குமுறைகள் மற்றும் வன்முறைகளின் காரணமாகவே வடக்கு கிழக்கு வாழ் மக்களுக்கு ஒருங்கிணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்துள் மாகாண முறைமையிலான தீர்வு வழங்கப்பட வேண்டும். தமிழ் மொழியும் அரசு கரும மொழியாக அரசியல் அமைப்பின் மூலம் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தின் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டது. எனினும் இரண்டாயிரத்தி ஆறில் ஒருங்கிணைந்த வடக்கு கிழக்கு மாகாண அலகு பிரிக்கப்பட்டு வடக்கு கிழக்கும் தனித்தனி மாகாணங்கள் ஆக்கப்பட்டன. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் மேற்கொள்ளப்பட்ட இந்திய இலங்கை உடன்படிக்கை மூலமான பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் உருவாக்கப்பட்டு இத்துடன் முப்பத்தி ஏழு ஆண்டுகள் நிறைவடைந்து விட்டது. இந்த கால இடைவெளியில் இலங்கை அதிகமாக தமிழ் தமிழ் மக்களும் முஸ்லிம் சிங்கள மக்களும் கொல்லப்பட்டனர். குறிப்பாக தமிழ் பேசும் மக்கள் மீது போர்க்குற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டன. தொடர் இடப்பெயர்வு மற்றும் பல வருட கால அகதி முகாம் வாழ்வை அனுபவித்தனர். போரினால் இருப்பிடங்களும் சொத்துக்களும் வாழ்வாதாரங்கள் உட்பட அனைத்தும் முற்றாக அளிக்கப்பட்டன. பயங்கரவாத தடை சட்டத்தின் மூலம் ஆயிரக்கணக்கானோர் கைது செய்யப்பட்டு சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டனர். ஆயிரக்கணக்கானோர் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டனர். இராணுவமயமாக்கல் இடம்பெற்றதுடன் திட்டமிட்ட முறையிலான நில அபகரிப்புகளும் சிங்கள குடியேற்றங்களும் அதிகரிக்கப்பட்டன. மனித உரிமை மீறல்கள் காரணமாக பாரிய அச்சுறுத்தல்களை இன்று வரையிலும் தமிழ், முஸ்லிம் மற்றும் சிங்கள மனித உரிமை செயற்பாட்டாளர்களும் பாதிக்கப்பட்டவர்களும் எதிர்கொண்டு வருகின்றனர். மேற்படி பிரச்சினைக்குள்ளாக்கப்பட்ட நாங்கள் எமது பாதிப்புகளுக்கு நீதி கோரியும் அரசியல் தீர்வு வேண்டியும் பல ஆண்டு காலமாக போராடி வருகின்றோம். ஆனால் இலங்கை அரசாங்கமானது பாதிக்கப்பட்ட எங்களுக்கான நீதியையோ அரசியல் தீர்வையோ வழங்காமல் இருப்பதுடன் பொறுப்புக்கூறலில் இருந்து விடுபட்டே நிற்கின்றது. மேலே கூறப்பட்ட பல இழப்புகளை எதிர்கொண்ட எங்களுக்கு இன்றைவரை எந்தவிதமான முன்னேற்றகரமான நடவடிக்கைகளையும் இலங்கையில் முன்னைய ஆண்டுகளில் ஆட்சியில் இருந்த ஆட்சியாளர்கள் எடுக்கவில்லை என்பதனையும் இந்த நாளில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். ஆகையால் பாதிக்கப்பட்ட மக்களாகிய நாங்கள் நீதி கோரிய நடவடிக்கைகளை தேசிய மற்றும் சர்வதேச ரீதியில் தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டியவர்களாக இருப்பதுடன் குறிப்பாக வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் பேசும் மக்கள் எழுபத்தாறு ஆண்டுகளுக்கு மேலாக எதிர்கொண்டு வரும் அரசியல் அடக்குமுறைகளை முடிவுக்கு கொண்டு வந்து கௌரவமான உரிமைகளுடன் கூடிய வாழ்வை வாழ்வதற்கு அடிப்படையாக நிலைபோரான அரசியல் தீர்வொன்றின் அவசியத்தை வலியுறுத்த வேண்டியவர்களாகவும் இருக்கின்றோம். விசேடமாக இலங்கையில் உள்ள பெண்கள் மீதான வன்முறைகள் அதிகரித்துக் கொண்டு செல்வதுடன் பெண்களுக்கான பாராபட்சங்களும் இற்றைவரை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. குறிப்பாக பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுகின்ற பெண்கள் பெண்களுக்கு உடன் நீதி கிடைக்கக்கூடிய காத்திரமான சட்ட ஏற்பாடுகள் இல்லாத காரணத்தினால் தவறு செய்கின்றவர்கள் தப்பித்துக் கொள்கின்ற நிலைதான் தற்போதும் இருக்கின்றது. அத்துடன் இலங்கை அரசாங்கத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பெண்களுக்கு எதிரான எல்லா விதமான பாராபட்சங்களையும் இல்லாது ஒழிக்கும் சீடோ சமவாயத்தின் அடிப்படையில் இற்றைவரை சட்டம் உருவாக்கப்படாமல் இருப்பதும் பெண்களுக்கு எதிராக வன்முறைகளை ஏற்படுத்துபவர்களுக்கு சாதகமாக இருக்கின்றது என்பதனையும் இந்த இடத்தில் விசேடமாக குறிப்பிட விரும்புகின்றோம். அத்துடன் சட்டவிரோத மீன்பிடி தொழில்கள் இன்றும் கிழக்கு மாகாணத்தில் நடைபெற்ற வண்ணமே உள்ளது. இதனால் எமது மாகாண மீன்வளம் குறைவடைகின்றது. அத்துடன் வெளிமாவட்ட மீனவர்கள் எமது மீனவர்களுக்குரிய கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடிக்கின்றார்கள். இதனால் எமது மீனவர்களின் வாழ்வாதாரம் தொடர்ந்து பாதிக்கப்பட்டுக் கொண்டே வருகின்றது. அத்துடன் முறையான நீர் முகாமைத்துவம் இல்லாத காரணத்தினால் மாரியிலே அதிக வெள்ளமும் கோடையில் அதிக வெப்பமும் ஏற்பட்டு விவசாயம் பாதிப்படைகின்றது. கடன் வாங்கி பயிர் செய்து இயற்கை அனர்த்தங்களினால் பாதிக்கப்படும் விவசாயிகளுக்கு முழுமையான நிவாரணம் வழங்கப்படுவதில்லை. அறுவடை காலங்களில் விவசாயிகளுக்கு நிலையான விலை நிர்ணயம் வழங்கப்படுவதில்லை. உற்பத்திக்கான செலவு அதிகமாகவும் விளைச்சலுக்கான வருமானம் குறைவாகவும் காணப்படுவதனால் ஒட்டுமொத்த விவசாயிகள் அதிகமாக பாதிக்கப்படுகின்றார்கள். ஆகவே மதிப்பிற்குரிய ஜனாதிபதி அவர்களே, வரலாற்றில் முதல் தடவையாக அதி பெரும்பான்மையுடன் தங்கள் தலைமையில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்துள்ளது. நாங்கள் எதிர்நோக்கும் சகல பிரச்சனைகளுக்குமான தீர்வினை எமக்கு வழங்கக்கூடிய வல்லமை தங்களின் அரசிற்கு இருக்கின்றது என்பதை நாங்கள் நம்புகின்றோம். எனவே எம்மால் குறிப்பிடப்படும் கோரிக்கைகளுக்கு தாங்கள் கரிசனை செலுத்தி தீர்வினை வழங்குவதன் மூலம் நாம் இலங்கையர்கள் என்ற உண்மையான எண்ணத்தினை பாதிக்கப்பட்ட மக்கள் மத்தியில் கொண்டு வர வேண்டும் என்பதனை கூறிக்கொண்டு எமது வேண்டுதல்களை தங்களுக்கு தெரிவித்து நிற்கின்றோம். எமது வேண்டுதல்களாவன: வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் உள்ள அனைத்து வகையான நில ஆக்கிரமிப்புகளையும் உடனடியாக நிறுத்துவதுடன் சுவீகரிக்கப்பட்ட மக்களின் காணிகளை உடன் மீள வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு கோருகின்றோம். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான உண்மை, நீதி மற்றும் பொறுப்பு கூறலை உறுதிப்படுத்த விரைவாக நடவடிக்கை எடுக்குமாறு கோருகின்றோம். வடக்கு கிழக்கில் இடம்பெற்ற படுகொலைகள் மற்றும் கூட்டு படுகொலைகளுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க வழிவகை செய்யுங்கள். பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்ய நடவடிக்கை எடுங்கள். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அனைத்து அரசியல் கைதிகளையும் நபர்களையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டுகின்றோம். புதிய அரசியல் அமைப்பில் வடக்கு கிழக்கில் உள்ள சிறுபான்மை இனத்தவர்களின் கருத்துக்களையும் அதிகமாகவும் காத்திரமான முறையிலும் உள்ளீர்த்து ஜனநாயக வழி அரசியலமைப்பு சீர்திருத்தங்களை மேற்கொள்ள உதவுங்கள். ஐக்கிய இலங்கைக்குள் ஒருங்கிணைந்த வடக்கு கிழக்கில் மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அரசியல் அதிகார பகிர்வை வழங்குங்கள். இலங்கையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இன மதங்களை தாண்டி யுத்தத்தால் உடல் அவயங்களை இழந்தோர் மற்றும் செல் சன்ன துண்டுகளோடு வாழ்பவர்களுக்கான சுகாதார, மருத்துவ, உளநல மற்றும் பொருளாதார சமூகமயப்படுத்தலை உறுதிப்படுத்தலுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள உதவுங்கள். மதம் மற்றும் வழிபாட்டு சுதந்திரத்தினை உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுங்கள். எமது நாட்டில் குறிப்பாக மூவின மக்களும் வாழுகின்ற எமது கிழக்கு மாகாணத்தில் நல்லிணக்கத்தையும் இனங்களுக்கிடையிலான நல்லுறவையும் உறுதிப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை அவசரமாக மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறானதொரு சூழ்நிலையில் தான் நிலையான நல்லிணக்கமும் சமாதான மலரும் என நம்புகின்றோம். இலங்கையில் இடம்பெறுகின்ற பெண்கள் மீதான வன்முறைகளை நிறுத்துவதற்கான சட்டங்களை விரிவுபடுத்துவதுடன் சட்டங்களில் சீர்திருத்தங்களை உடன் மேற்கொண்டுதவுமாறும் தங்களை கேட்டுக்கொள்கின்றோம். அத்துடன் ஏற்றுக்கொள்ள குறிப்பிடப்பட்ட விடயங்களை முழுமையாக இலங்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கான புதியதொரு சட்ட மூலத்தை உருவாக்குமாறும் தங்களை வினயமாக வேண்டி நிற்கின்றோம். இயற்கை அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் மற்றும் மீனவர்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்த உறுதிப்படுத்துவதுடன் பாதிப்பிற்கான நிவாரணத்தினை துரிதமாக வழங்க ஆவணை செய்யுங்கள். சட்டவிரோதமான மீன்பிடி தொழிலை உடன் நிறுத்துவதுடன் வெளிமாவட்ட மீனவர்களின் அத்துமீறிய நடவடிக்கைகளை தடுப்பதற்கான பொறிமுறைகளை மனித உரிமைசார் சமவாயங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி மனித உரிமைசார் விடயங்களில் அதிக அக்கறை செலுத்துவதுடன் குறிப்பாக இலங்கை அரசியல் யாப்பின் மூன்றாவது அத்தியாயத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கும் பொறிமுறைகளையும் வலுப்படுத்த நடவடிக்கை எடுப்பதுடன் அனைவரும் அடிப்படை உரிமைகளை சமமான முறையில் அனுபவிப்பதனை உறுதிப்படுத்தவும் உரிய நடவடிக்கையினை மேற்கொள்ளுமாறும் தங்களை தயவாக வேண்டுகின்றோம். நன்றி. கிழக்கு மாகாண சிவில் வலையமைப்புகள்.
சில மனித உரிமை சம்பந்தமான விடயங்களை உங்களுக்கு குறிப்பிட்டிருந்தார். அது அதுபோலவே மனித உரிமைகள் என்ற விடயத்தில் நிறைய உரிமைகள் தொடர்பான விடயங்கள் உள்ளடங்கப்பட்டிருக்கிறது. அடிப்படை உரிமை, பெண்கள் உரிமை, காணி உரிமை, இவ்வாறு ஒரு பாரிய ஒரு விடயங்கள் உள்வாங்கப்பட்ட ஒரு விடயம்தான் மனித உரிமை. இது சம்பந்தமாக நான் விசேடமாக மனித உரிமை சம்பந்தமான ஒரு டிப்ளோமாவை முடிச்சிருக்கிறேன். ஐஹெச்ஆர் ஐ ஐஹெச்ஆரில் நான் முடித்தேன். நான் அது சம்பந்தமாக கூடுதலான விடயங்கள் தெரியும் எங்களுக்கு இந்த விடையில். அதுவும் செல்வகுமாரன் ஐயாட்ட தான் நான் அந்த அவர் தான் என்னோடய ரிசோர்ஸ் பர்சன், அவரோட நான் முடித்தேன். நான் மனித உரிமைகளுக்காக போராடுற சக்திகளோட நானும் பல காலமாக போராடின ஒரு நபர் என்ற விதத்தை நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அந்த வகையில் இப்பொழுது புதிய அரசியல் மாற்றங்கள் சொல்லிக்க அதில் அரசியல் கலாச்சார மாற்றம் என்ற விடயம் முக்கியத்துவம் பெறுகின்றது. அரசியல் கலாச்சார மாற்றம் விடயம் சொல்லிக்க ஏற்கனவே எழுபத்தாறாம் எழுபத்தாறு வருடங்களாக இருந்த அரசியல் கலாச்சாரத்துக்கும் இனி நடைமுறையில் கொண்டு வரப்படும், அதாவது முற்றுப்பெறவில்லை, இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ள நடைமுறை அரசியல் கலாச்சாரத்துக்கும் வேறுபாடுகள் இருக்கின்றது. அந்த வகையில் இந்த நடைமுறை, அதாவது இந்த அரசியல் கலாச்சாரத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தும் பொழுது எங்களுக்கு கூடுதலாக இந்த மனித உரிமைகள் சம்பந்தமான விடயங்கள் கூடுதலான விடயங்கள் தீர்க்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது என்பதை நாங்கள் கொள்ள கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அடுத்தபடியாக அரசியல் சம்பந்தமாக எமது பிரதேச செயலாளர் கூறிய விடயத்தை தான் நான் சொல்ல வேண்டும் விரும்புகின்றேன். ஏனென்றால் அரசியல் சம்பந்தமாக இருந்த உரிமைகள் அல்லது ஊழல்கள் அல்லது மன மக்களுக்கு கேட்கின்ற
பிடிஏல கைது செய்யப்பட்ட குடும்பங்கள் இன்று வரை பல இன்னல்களை அனுபவித்து வருகின்றார்கள். ஆனால் இவற்றுக்கெல்லாம் ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு வேண்டுமாக இருந்தால் அது உண்மையில ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வினூடாக மாத்திரம்தான் அதை பெற முடியும். ஆகவே தற்போது ஆட்சிக்கு வந்திருக்கின்ற இந்த அரசாங்கம் உண்மையிலே இந்த தமிழ் மக்களினுடைய இல்லை தமிழ் பேசுகின்ற மக்களினுடைய இந்த பிரச்சனைக்கான ஒரு நிரந்தர தீர்வை வழங்குவதற்கான சமிஞ்ஞையை காட்டி நிற்கின்றார்கள். ஆகவே நாங்கள் தற்போது ஆட்சிக்கு வந்திருக்கின்ற அனுர அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்ற விஷயம் என்னவென்றால், இந்த மக்கள் சுதந்திரமாகவும் சுய நிர்ணயத்துடனும் வாழக்கூடிய வகையிலான ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வை நாங்கள் கோரி நிற்கின்றோம். அந்த அரசியல் தீர்வு வந்து ஒரு சமஷ்டி முறையிலான ஒரு அரசியல் தீர்வை நாங்கள் கோரி நிற்கின்றோம். இதற்காக வந்து நாங்கள் வரைய வரைய இருக்கின்ற அதாவது அரசியல் அமைப்பு, புதிய அரசியல் அமைப்பு சீர்திருத்தத்தை கூட வடகிழக்கு மக்களினுடைய கருத்துக்களை உள்வாங்கி இந்த அரசியலமைப்பு பேரவையில கூட.